Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் அதனுடைய முடிவுகள் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் உரையாடலையே உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய அரசியல் பிரதிபலிப்புகள், அரசியல் எதிரொலிகளை கேட்கவும் பார்க்கவும் முடியுது. அந்த விதத்தில் அது குறித்து பேசணும்னு நம்மளோட தம்பி அன்பரசன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தம்பி.
வணக்கம்ண்ணா.
என்ன பேசணும் சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி நாற்பது இடத்துல போட்டிட்டு இருக்காங்க.
புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்கள்ல.
ஆனா எங்கேயுமே வந்து டெபாசிட் வாங்கல அப்படின்ற மாதிரி பிஜேபிக்காரங்க ஒரு பிம்பத்தை கட்டுறாங்க.
ம்
அது எப்படின்னா பாக்குறீங்க?
ம் டெபாசிட் வாங்கலை அப்படிங்கிறது உண்மைதான். அது குறித்து முதல்ல உங்களுடைய பார்வை என்ன?
அந்த விமர்சனம் வைக்கிறவங்க முதல்ல வந்து நேர்மையானவங்களா இருந்தாங்கன்னா அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
இல்லைங்கும் பொழுது அது நான் கடந்து போயிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஆனால் அது எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால நான் கேட்டேன்.
ஓகே. முதல்ல என்னன்னா, இந்த தேர்தல் அப்படிங்கிறது நான்கு முனை போட்டி அப்படின்னு வந்து சொல்லப்படுறது. அதில் வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து தனித்து போட்டிடுறாங்க நாற்பது தொகுதிகள்லையும். அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜூன் ஆறு புதிய தலைமுறையில் நடந்த பேனல் டிஸ்கஷன், அந்த விவாதம், அந்த விவாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக தெரியும், அந்த பேனல்ல இருக்க எல்லாருமே நாம் தமிழரை பாராட்டியிருக்காங்க.
எதிரிகள் உட்படு.
அதான் திமுக சார்பான ஊட கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே ஊடகவியலாளர்கள்.
ம்.
இவர் திமுக சார்பானவர்னு ஒரு ரெண்டு ஊடகவியலாளர்கள் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊடகவியலாளர் கூட இவர் நாம் தமிழர் ஒரு வார்த்தை கூட பாராட்டி சொல்ல மாட்டார்ப்பா நான் நினைச்சேன் நான் நினைச்சேன் ஆனா எனக்கு அவர் மேல ரொம்ப மதிப்பு, ரொம்ப புத்திசாலியான ஒரு ஊடகவியலாளர்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா. ம்.
அந்த பத்திரிகையாளர் சொல்றாரு, உண்மையாகவே இந்த தேர்தலில் எங்களுடைய வாக்குகள்னு சொல்லிக்கிற ஒரு தகுதியும் தெம்பும் இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் மட்டும்தான். அவரே பாராட்டிட்டாரு.
இல்லை, இந்த டைம்ல அவரோட பேரை தெரிவிக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
கண்டிப்பா. அவர் வந்து அவர் பேர் வந்து கார்த்திகேயன், பத்து பத்திரிகையாளர் கார்த்திகேயன் வந்து சொல்றாரு.
ஓகே, அவருக்கு நன்றி.
ஆமா, அவர் உட்பட எல்லாருமே சொல்றாங்க, நாம் தமிழர் வந்து உண்மையாகவே இந்த தேர்தலில் அவங்க தான் ஸ்டாரு, அவங்க தான் உண்மையா வளர்ந்துருக்கோம்னு சொல்லணும்னா அவங்க தான் சொல்லணும். இன்னொரு தமிமுன் அன்சாரி ஒரு இதுல சொல்றாரு,
ஓகே, ஒரு பாண்டே கூட சொல்லியிருக்கிற மாதிரி இருக்கு.
பாண்டே சொல்றாரு, தமிமுன் அன்சாரி சொல்றாரு, நம்ம ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு, யாரு தான் சொல்லன்ற மாதிரி மூணு நாட்கள்ல வந்துட்டு எல்லாருமே வந்து உண்மையான வளர்ச்சி என்றால் அது நாம் தமிழருக்கு தான், எந்த விதத்திலையும் பாஜக வளரலன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சரி, இப்போ பாஜக வருமே, பாஜக இருபத்தி மூணு தொகுதிகளில் தன்னுடைய தாமரை சின்னத்தில் போட்டிட்டு அதுல பதினொன்னுல அவங்க அவுட்டு, பதினொன்னுல டெபாசிட் இழந்துட்டாங்க. நான் இருபத்தி மூணுலேயே அவங்க அவுட்டு. உண்மையை சொல்ல தமிழ்நாட்டில் நாற்பதுலேயே அவங்க அவுட்டு, அது வேற விஷயம். இருபத்தி மூணுல பதினொன்னுல அவங்க டெபாசிட் இழந்துட்டாங்க. யார் யார் டெபாசிட் இழந்தாங்க நான் சொல்றேன். டெபாசிட் இழந்தவங்கள முதல்ல வட சென்னை பால் கனகராஜ். பால் கனகராஜ் யாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல வட சென்னையில போட்டிட்டவர். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினா பதினா அதே பதினாலுல அந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து நின்னாங்க இல்லையா ஆர்கே நகர்ல, ஆர்கே நகர்ல ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டிட்டவர். பத்து ஜூனியர்ஸோட ஹைகோர்ட்ல வலம் வரக்கூடிய, பவனி வரக்கூடிய ஒரு high court senior lawyer Paul Kanagaraj. அவர் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டாரு?
தோத்துட்டு கிட்டத்தட்ட டெபாசிட்டே வாங்கலையே.
ம்.
பால் கனகராஜ் டெபாசிட் வாங்கல. அடுத்து நீங்க வேலூர்ல மேயரா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை கடலூர்ல சிதம்பரத்தை கூட்டிட்டு வந்து விசிகாவுடைய திருமாவளவனுக்கு எதிராக போட்டியிட வச்சீங்க, கார்த்தியாயினி. அந்த கார்த்தியாயினி டெபாசிட் வாங்கிட்டாங்களா? இல்லையே, கார்த்தியாயினி டெபாசிட் வாங்கல.
கண்டிப்பா இல்ல, இல்ல.
அதுக்கடுத்து நாகப்பட்டினத்துல ரமேஷ், அவர் டெபாசிட் வாங்கல. கரூர் செந்தில்நாதன் டெபாசிட் வாங்கல. நாமக்கல், நாமக்கல்ல அதிமுகவினுடைய முன்னாள் அரசியல்வாதி கே பி ராமலிங்கம் அவருக்கு கொடுத்தாங்க நாமக்கல்ல. என்ன பண்ணீங்க? நாமக்கல் கே பி ராமலிங்கம் யாரும் தெரியாதவங்களுக்கு சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை சொல்றேனே.
ஓகே. ம்.
எண்பதுல இருந்து எண்பத்தொன்பது வரைக்கும் எம்ஜிஆருடைய பீரியட்ல கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் நாமக்கல்ல வந்துட்டு எம்எல்ஏவா இருந்தவர். அதற்கு பிறகு மக்களவை உறுப்பினர், அதற்கு பிறகு மாநிலங்களவை உறுப்பினர்னு எல்லா விதமான அவைகளையும் பார்த்த ஒரு முக்கியமான அரசியல்வாதி, அதிமுகவுடைய அரசியல்வாதி.
ம். ம்.
அந்த அதிமுகவுடைய அரசியல்வாதி டெபாசிட் வாங்கல.
ம்.
உங்களை தான் நம்ப மாட்டீங்க, அதெல்லாம் முன்னாள் அதிமுக காரங்களுக்கு சீட்டு கொடுத்தீங்க, அவங்களுக்கே டெபாசிட் வரலையே, அப்ப என்ன பண்றது?
அப்போ அண்ணா
அதுக்கு அடுத்து இருங்க இருங்க அடுத்து இருக்கு, அடுத்து ஒருத்தர் வர்றாரு, பெரம்பலூர் முன்னாள் எம்பி யாரு? பாரிவேந்தர். பாரிவேந்தர் நிலைமைக்கானாரு. பாரிவேந்தர் இன்னைக்கு திமுகவோட போயிருந்தாருன்னா அவருக்கு ஒரு எம்பி கன்ஃபார்ம், டெபாசிட் வாங்கல.
கிடைச்சிருக்கும். வாங்கல.
அடுத்து திருப்பூர், முக்கியமான இடம் திருப்பூர்.
ஓகே.
இங்க யாரு இருக்கிறா தெரியுமா? ஏபி முருகானந்தம்.
ஓகே.
ஏபி முருகானந்தம் யாரு? பாஜகவினுடைய தேசிய துணைத் தலைவராக ஏழு வருஷம் இருந்தவர். அமித்ஷாவுடைய பீரியட் உட்பட இப்போ வரைக்கும் இருந்திருக்காரு.
ம். ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் பாஜகவுடைய தேசிய துணைத் தலைவராக இருந்தவருக்கு டெபாசிட் கிடைக்கல.
கிடைக்கல.
எங்க? திருப்பூர்ல.
ஓகே.
போலீஸ்காரனை மிரட்டுறதும் அங்க பெட்டி கடையில புகுந்து பொம்பளை அடிக்கிறதும் வேலையும் பண்ணா டெபாசிட் எப்படி கிடைக்கும்?
என்ன கிடைக்கும்?
கிடைக்காது இல்ல, கிடைக்காது, கிடைக்கல.
கண்டிப்பா.
அடுத்து தஞ்சாவூர் கருப்பு முருகானந்தம். இந்த பாஜகவில் வந்து மாநில தலைவர்களுக்கான பேர்லாம் வரும்போது கருப்பு முருகானந்தம், ஏபி முருகானந்தம் பேர்லாம் அடிபட்டுச்சுன்னாங்க. தலைவருடைய சோதனையை பார்த்தீங்களா? அவருக்கு டெபாசிட் வாங்கல. அடுத்து திருவள்ளூர் பொன்பால கணபதி டெபாசிட் வாங்கல. அடுத்து திருவண்ணாமலை அஸ்வத்தாமன், வாய்த்தாட்டியம் இருக்குன்னு சொல்லி சீட்டு கொடுத்தீங்க, அவருக்கு கிடைக்கல கிடைக்கல.
டெபாசிட் கிடைக்கல, கிடைக்கல.
அதற்கு பிறகு விருதுநகர் ராதிகா சரத்குமார், இந்த நடுராத்திரி ரெண்டு மணிக்கு கட்சியை கலைச்சிட்டு
ம். உடனே அண்ணா வண்டி எடுத்துட்டு புறப்பட்டு போய் கட்சியில
பங்காளி டு நாட்டாம, நாட்டாம டு பங்காளி இருந்துச்சு. கடைசி நாட்டாம பார்த்தீங்களா?
ம்.
இத்தனைக்கும் முடிவு வர்றதுக்கு முதல் நாள், வாக்கு எண்ணிக்கை நடக்கிறதுக்கு முதல் நாள் அவர் வந்து கோயில் அங்க பிரச்சனைலாம் பண்ணாரு.
ம்.
ஜிம்பாடியே கடைசியில கோவில்ல அந்த கொடுமையெல்லாம் வந்து சத்தியமா பார்க்க சகிக்காது. அவர் டெபாசிட் வாங்கல. இப்போ நான் சொன்ன லிஸ்ட் இருக்கு இல்லையா, இதுல யார் யாரெல்லாம் இருக்கா?
கண்டிப்பா.
உங்க கட்சிக்கு வந்தவங்க, உங்க கட்சியோட வேற கட்சி இருந்த அதிமுக இருந்து உங்க கட்சிக்கு வந்தவங்க, உங்க கட்சியினுடைய தேசிய தலைவராக இருந்தவர், அது யாருக்குமே கிடைக்கலையே.
ம்.
நான் தெரியாம தான் கேட்கேன். சீமான் அவர்கள் நாற்பது வேட்பாளரை நிறுத்தினார். இவங்களை யாராவது முன்னாள் அரசியல்வாதிகளா, முன்னாள் எம்பிகளா, முன்னாள் எம்எல்ஏக்களா?
டம்மி வேட்பாளர்னு சொல்றாங்கல்ல.
கேட்கறதுக்கு பதில். நீங்க டம்மி வேட்பாளர் போட்டீங்க, நான் யாருன்னு சொல்றேன்.
ம்.
அது சொன்னா நான் நாகப்படுற மாதிரி இருக்கும், அது வேணாம், அதுக்காக விடுறேன்.
ம். ம்.
நீங்க சொன்னதுல நாற்பது பேர்ல ஒரு எம்ஐ ஒரு ஒரு எக்ஸ்எம்எல்ஏ, ஒரு எக்ஸ்எம்பி யாராவது இருக்காங்களா? கிடையாது. சரி, தேசிய தலைவர் யாராவது இருக்காங்களா? இல்லை.
ம்.
கட்சி நடுராத்திரி கலைச்சிட்டு வந்தவங்க யாராவது இருக்காங்களா? இல்லை. அப்போ நீங்க இந்த கட்சியை பார்த்து டெபாசிட் வாங்கலன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? இந்தியா முழுக்க நீங்க நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல போட்டிட்டீங்க. என்ன சொன்னீங்க? ஆப்கி பார் சாக்கோ பார், சி அளவு சாக்கோ பார் சாக்கோ பார்னு டி நகர்ல ஒருத்தன் சொல்லிட்டான் சாக்கோ பார்னு. சார் சவ் பார், சார் சவ்னா என்னது? சார்னா நாலு, நானூறு வேணும்ட்டாங்க.
நாலு.
சார் சவ் நானூறுன்னாங்க. நானூறு கிடைச்சிருச்சா?
இல்லையே.
தீன் சவ்வே கிடைக்கலையே, முந்நூறே கிடைக்கல. சரி, முந்நூறு கிடைக்கல பரவாயில்லப்பா. அறுதி பெரும்பான்மை இரநூத்தி எழுபத்தி ரெண்டு உங்களுக்கு கிடைச்சதா?
இல்ல. கிடைக்கல.
இரநூத்தி நாற்பது கிடைச்சது. இரநூத்தி நாற்பது கிடைச்ச உங்களுக்கு நீங்க எவ்வளவு இதில் டெபாசிட் போனீங்க? நீங்க கிட்டத்தட்ட நாற்பது இடத்துக்கு மேலே டெபாசிட் போயிட்டீங்க.
ம்.
இது இந்தியா முழுக்க. அந்த நாற்பது இடத்துக்கு மேலே டெபாசிட் போன இடத்துல இருபத்தி மூணுல பதிமூணு இடம், பதினோரு இடம் இங்கே தான். அப்போ தமிழ் தமிழ்நாட்டுக்குள்ள.
தமிழ்நாட்டுக்குள்ள. ம்.
அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பதினோரு இடத்துல டெபாசிட் இழந்த நீங்க, இந்தியா முழுக்க நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை டெபாசிட் இழந்த நீங்க நாம் தமிழரை குறை சொல்வதற்கு என்ன அருகதை இருக்குது?
ம். ம். இல்ல, அவங்க மூன்று முறை இப்ப ஆட்சி அமைக்க போறாங்கல்ல, அத நேரு கூட கம்பேர் பண்றாங்க. அதுக்கு அவங்க பெருமையா தானே இருக்கு அவங்களுக்கு.
நேருவோட நேருவோட பெரிய விஷயம் இல்லை.
ஆமா. ஆமாமா. ஆமா. எவ்வளவு சாதனை, பெரிய சாதனை அப்படின்ற மாதிரி அவங்க மகிழ்ச்சியில பொங்குறாங்க.
நேருவை சமன் செய்து விட்டார் மோடி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, ஆமா.
முதல்ல நேருவை யாராலையும் சமன் செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா அவர் வந்து நாற்பத்தி ஏழுக்கு பிறகு பிரதமராக பதவியேற்றுக் கொண்டது ஒரு பக்கம். செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, அதாவது உலகப்போர் முடிந்து ஒரு வருடத்துக்கு பிறகு ஒரு இடைக்கால அரசு இந்தியாவில் அமைக்கப்பட்டது. அந்த இடைக்கால அரசினுடைய தலைவராக இருந்தவரும் நேரு தான். நேருவினுடைய இடைக்கால அமைச்சரவையில லியாகத் அலிகானும் ஜின்னாவினுடைய இன்னும் சில தொண்டர்களும் சேர்ந்துக்கிட்டு நிறைய பிரச்சனை, நிறைய குடைச்சல் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க பாகிஸ்தானை பிரிச்சு வர்றது பிரிச்சு தர்றதுக்கு முன் வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு பிறகு நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைக்குது. நாற்பத்தி ஆறுக்குள்ள தான் இவ்வளவு நடக்குது. நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைக்குது. அதற்கு பிறகு வந்து ஐம்பது வரைக்கும் கான்ஸ்டியூஷன் எழுதுறாங்க. அப்பவும் அவர் தான் பிரதமர். ஐம்பதுக்கு பிறகு கான்ஸ்டியூஷன் எழுதி முடிச்சதுக்கப்புறமா தேர்தல் நடந்து ஐம்பத்தி ரெண்டுல அவர் முதல் பிரதமர் ஆகிறார். சுதந்திர இந்தியாவினுடைய இந்திய அரசியலமைப்பின்பால் முதல் பிரதமராக நேரு ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ஐந்து வருடம் பதவி வகிச்சிட்டார்.
ம்.
அது முக்கியமான விஷயம். அடுத்து ஐம்பத்தி ரெண்டுல அவர் பிரதமர், ஐம்பத்தி ஏழுல வெற்றி பெறாரு, ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு அறுபத்தி ரெண்டுலயும் வெற்றி பெறாரு. இப்படிதான் மூணு முறை. அறுபத்தி நாலு மே மாசம் அவர் இறந்துட்டார். இதை வச்சுதான் இவங்க வந்து நேருவோட அவரை சமன் செய்யறாங்க.
ஆ, கண்டிப்பா.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நேருவோட சமன் செய்யறாங்கல்ல, நேரு வந்து முதல்ல எத்தனை தொகுதியில போட்டிட்டார், எத்தனை தொகுதியில வெற்றி பெற்றார், அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணணும்ல.
ம். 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 பண்ணிக்கணும். கண்டிப்பா பண்ணிக்கணும்.
அதான்
ஏன்னா அவங்க அவங்கள கூட ஈக்குவல் பண்ற அளவுக்கு அவங்க வளர்றாங்க, சாதனை படைச்சுட்டாங்க அப்படின்ற போது பேசும்பொழுது இது பேசு பொருளா ஆகுதுல்ல.
பாராட்டும்.
ம்.
எப்படி பாராட்டுன்றதை பார்ப்போம். வேற ஒன்றும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு இந்தியாவுடைய முதல் பொது தேர்தல், பொது மக்களவை தேர்தல். அந்த தேர்தலில் இந்தியாவில் இருந்த மொத்த மக்களவை தொகுதி எவ்வளோனா நானூற்றி எண்பத்தி ஒம்பது. இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு இருக்கு, அவ்வளோ கிடையாது.
ம்.
நானூற்றி எண்பத்தி ஒம்பது தான் அப்போ இருந்துச்சு. அப்போ காங்கிரஸ் எவ்வளோ தெரியுமா ஜெயிக்குது? முந்நூற்றி அறுபத்தி நாலு ஜெயிக்குது.
முன்னூத்தி அறுபத்தி நாலு.
முந்நூற்றி அறுபத்தி நாலு ஜெயிக்குது.
ம்.
அதாவது பெரும்பான்மையை விட பதினாறு இடங்கள் அதிகமாக இருக்குது. அறுதி பெரும்பான்மையை விட பதினாறு இடங்கள் அவங்களுக்கு கூட இருக்குது. ஓகேவா? எத்தனை சதவீத வாக்கு வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு புள்ளி ஒம்பது ஒம்பது, நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கிட்டாங்க.
சதவீதம் வாங்குறாங்க.
ஓகேவா?
ம்.
அடுத்தது ரெண்டாவது மக்களவை தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நடைபெறுது. ஐம்பத்தி ஏழு தேர்தலில் மொத்தமாக இந்தியாவுடைய மக்களவை நானூற்றி தொண்ணூற்றி நாலு இருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி நாலில் முந்நூற்றி எழுபத்தொன்று அடிக்கிறாங்க.
தொண்ணூத்தி நாலு. ம். முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு அடிக்கிறாங்க அப்பவே.
ஆமாம், முதல்ல முந்நூற்றி அறுபத்தி நாலு, இப்போ முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, கிட்டத்தட்ட ஆறு சீட் அதிகமாகிடுச்சு.
ம்.
இப்போ வரேன் நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் வாங்குறாங்க. முதல்ல நாற்பத்தி அஞ்சு சதவீதமா, இப்போ நாற்பத்தி ஏழு சதவீதம் கூட இருக்குது.
அப்புறம் நாற்பத்தி ஏழு. ம்.
அப்சல்யூட் மெஜாரிட்டி, ஷ்ரூட் மெஜாரிட்டியில் வர்றாங்க.
ஓகே.
ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய வெற்றியில் இருக்கிற முக்கியமான விஷயம். அறுபத்தி ரெண்டு இப்போ சொல்கிறாங்க நேருவை சமன் செஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்களா அந்த தேர்தல் அறுபத்தி ரெண்டு தேர்தல்.
ம்.
அறுபத்தி ரெண்டு தேர்தலில் இந்தியா முழுக்க நானூற்றி தொண்ணூற்றி நாலு மக்களவை. சேம் அதே தான், அதே சேம் ஐம்பத்தி ஏழு எவ்வளோ இருந்துச்சோ அதே தான்.
ம்.
எவ்வளோ தெரியுமா ஜெயிக்கிறாங்க? முந்நூற்றி அறுபத்தொன்று ஜெயிக்கிறாங்க.
முன்னூத்தி அறுபத்தி ஒன்று.
முந்நூற்றி அறுபத்தி ஒன்று.
ம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் வாங்கிய வாக்குகள் சதவீதம் எவ்வளோ தெரியுமா?
ம்.
முப்பத்தி ஒரு சதவீதம்.
முப்பத்தோரு சதவீதம் வாங்கியிருக்காரு.
ஆமாம், முப்பத்தி ஒரு சதவீதம். எவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்காரு? இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்காரு. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெரும்பான்மை, பெரும்பான்மையோட பத்து பத்து சீட்டு அதிகமாகிட்டார், இரநூத்தி எண்பத்தி ரெண்டு வாங்கிட்டார்ல. ஸோ முப்பத்தி ஒரு சதவீதம், முப்பத்தி ஒன்று புள்ளி மூணு சதவீதம் அவர் வந்து ஓட்டு எடுத்திருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதாவது கடந்த நாடாளுமன்றம், ஆமாம் போனா போன அதில் அதில் பார்த்தோம்னா முந்நூற்றி மூணு சீட்டு எடுக்கிறாங்க.
கடந்த மன்ற தேர்தல். ம்.
இரநூத்தி எண்பத்தி ரெண்டை விட அதிகமாகிடுச்சு, முந்நூற்றி மூணு சீட்டு. இப்போ முந்நூற்றி மூணு சீட்டுங்கிறப்போ தேவையானதை விட எவ்வளோ அதிகமாக இருக்குது? கிட்டத்தட்ட இருபது கிட்ட அதிகமாக இருக்குது. இப்போ என்னன்னா அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு. முதல்ல முப்பத்தி ஒன்று, இப்போ முப்பத்தி ஏழு. ஓகேவா? அதிகரிச்சிட்டாங்க, பாராட்டணும்.
ம். ம்.
இப்போ அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பேசுவோமா?
ம். கண்டிப்பா.
ஆமாம், இப்போ அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சதவீதம், முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு.
ம்.
முப்பத்தி ஒன்றில் இருந்தாங்க, முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வந்தாங்க, இப்போ முப்பத்தி ஆறு சதவீதத்துக்கு வந்துட்டாங்க.
அப்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நேருவை நீங்கள் ஒப்பிடணும்னா நீங்கள் சீட்டு ஜெயிச்சிருக்கணும், இல்லை சதவீதத்தையாவது உயர்த்தி இருக்கணும்.
ம். ம்.
எந்த விதத்துலையுமே உயரலையே.
ம். இல்லையே, மெஜாரிட்டியே இல்லையே.
ம் மெஜாரிட்டி இல்லை, இரநூத்தி நாற்பது தானே வந்திருக்கீங்க நீங்கள்.
ம். ஆமா.
இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு அது கூட இல்லை.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு நிதிஷையும் சந்திரபாபுவையும் பிடிச்சாதான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நான் மறந்துடுவேங்க.
அவரு சந்திரபாபு நாயுடு வந்து எனக்கு இந்தந்த துறையெல்லாம் முக்கியமான துறைகள்லாம் வேணுன்ற மாதிரிலாம் அவரு கேட்டுட்டு இருக்காரு மோடி கிட்ட. அதை பத்தி அவர் என்ன கொடுப்பாரா இல்ல எந்த மாதிரி இருக்கும் அது அப்படி அந்த கருத்துக்கள்லாம்?
முப்பது வயசுலேயே மந்திரியாகி எம்டிஆர் பொண்ணு கொடுக்குற அளவுக்கு பெரிய அரசியல்வாதியா இருந்து கடைசியில் என்டிஆரையே கவுத்து விட்டு அதற்கு பிறகு ஒருங்கிணைந்த ஆந்திராவினுடைய முதலமைச்சராக ரெண்டு தடவை இருந்து பிரிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு ஒரு தடவை இருந்து ஜெகன் மட்டும் இல்லை, ஜெகனுடைய அப்பா ஒய்எஸ்ஆர் ராஜசேகர ரெட்டியவே பார்த்துட்டு வந்த சந்திரபாபு நாயுடு மறந்துடக்கூடாது, வாஜ்பாயையும் பார்த்தவர்.
ம். ம். ம்.
ஓகேவா?
ம்.
அதனால அவருக்கு மோடி எல்லாம் பெரிய ஆள் கிடையாது. நாளைக்கு மோ வேற ஒன்றும் கிடையாது. அன்னை நேற்று முந்தானது ஒரு விவாதம், அந்த விவாதத்துக்கு தலைப்பு என்ன தெரியுமா? நிதிஷும் சந்திரபாபுவும் மோடிக்கு உறுதுணையா கடிவாளமா அப்படின்னு.
இவங்க ரெண்டு பேரும் சத்தியமாக உறுதுணையெல்லாம் கிடையாது. இப்போதைக்கு உறுதுணை மாதிரி தெரியும், ஆனால் அவங்க உண்மையா யாரு?
தெரியும். நாளைக்கே அவங்க வெளிய போறது மாரி இருந்தா ம்.
இவங்க உண்மையா யாரு? இவங்க உண்மையா யாரு?
ம்.
கடிவாளம்.
கடிவாளம்.
குதிரைக்கு வந்து கடிவாளம் சரக்குன்னு பிடிச்சிருக்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா.
அக்னி பாத்துன்னு ஒன்றுப்பா.
ம்.
நம்ம நண்பர் பாரி இருக்கார் இல்லையா, அவருடைய திருமண நேரத்தில் தான் அந்த அக்னி பாத்துங்கிறத வெளியிட்டாங்க.
ஆமாமா. நடந்தது. ஓகே.
வெளியிட்ட நேரத்தில் பாரியினுடைய திருமணத்தை கிளம்பிட்டு இருக்கும்போது உட்காந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
அக்னி பாத் ட்ரெயின் பத்தி எரியுது.
ம்.
அக்னி பாத்து இல்லை, பத்தி எரியுது, பத்தி எரியுது.
பத்தி எரியுது.
அக்னி பகவான் ட்ரெயின்ல வந்துட்டாரு, ட்ரெயின் பத்தி எரியுது.
எரியிறாரு.
எங்க? பீகார்ல.
அவர் தியானம் பண்ணலையா? பத்தி எரிஞ்சா தியானம் பண்ணுவாங்களே!
இல்ல என்னன்னா ட்ரெயின்ல பத்தி எரியுது.
அ.
எங்க தெரியுமா? பீகார்ல. இப்போ அந்த பீகார்ல இருந்து தான் பன்னெண்டு எம்பியோட நிதிஷ்குமார், ஆறு எம்பியோட சிராக் பாஸ்வான் வராரு. சிராக் பாஸ்வானுக்கு சொல்லவே தேவையில்லை, அவங்க அப்பா ராம்விலாஸ் பாஸ்வான் எதிரியாக இப்போ சித்தப்பாவே இருக்காரு. ஸோ இந்த பதினெட்டு எம்பிகளுடைய ஆதரவு உங்களுக்கு தேவைன்னா அவங்க சொல்றதை நீங்க கேட்டாங்க.
ம். கண்டிப்பா.
ரெண்டாவது, நிதிஷ்குமார் பீகாருக்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக, பீகாருக்கும் சரி ஆந்திராவுக்கும் சரி பத்து ஆண்டுகளாக சிறப்பந்தஸ்து கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
உடனே நம்ம அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வச்சிருக்காங்கல்ல, அவங்க கையில தான் அந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்குற இது இருக்கு.
ம்.
இப்போ அதுக்கு தான் அவங்க கேட்குறாங்க, நிதித்துறையை கொடுங்க, அந்த துறையை கொடுங்க, இந்த துறையை கொடுங்க.
ம்.
போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பீகார் சட்டமன்றத்தில் நிதிஷ்குமார் ஒரு தீர்மானம் போட்டார், எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும்னு.
ம்.
சந்திரபாபு நாயுடு அவருடைய ஆட்சி காலத்தில் சிறப்பு அந்தஸ்து எவ்வளவோ முறை கேட்டார், அப்போல்லாம் அவங்க கொடுக்கல. இன்னைக்கு அவங்க கேட்டு இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா? போன வருஷம் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, நான் தரமாட்டேன், அப்படியெல்லாம் எங்களுக்கு எந்த யோசனையுமே இல்லை, நாங்கள் அதை பற்றி யோசிக்கிறதாவே இல்லை, சிறப்பு அந்தஸ்து நாங்கள் கொடுக்கறத பற்றி யோசிக்கிறதாவே இல்லை, நாங்கள் என்ன கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, சொல்ல வேண்டியதுதானே?
ம்.
சொல்லலைன்னா நீங்கள் பிஎம்மா பதவி இருக்க முடியாது, அவ்வளோதானே.
அவ்வளதான், அவ்வளதான்.
அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த நிலைமைக்கு வந்திருக்கிற பாஜக முதல்ல இந்த மாதிரி பேசுறது தப்பு. ரெண்டாவது, நாற்பது எம்பியை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு எந்த விதத்திலும் இந்தியாவில் எந்த ஆட்சியும் செலுத்த முடியாதுன்னு நிறைய பாஜக காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. வெறும் பன்னெண்டு எம்பி வச்சுக்கிட்டு நிதிஷ்குமாரும் பதினாறு எம்பியை வச்சுக்கிட்டு சந்திரபாபு நாயுடுவும் உங்களை ஆட்டாட்டுன்னு ஆட்டுறாங்க ஆட்டுறாங்கல்ல.
சந்திரபாபு நாயுடும். ஆட்றாங்க.
நீங்க உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் அதுக்கு அதிகமாக நிதி கொடுக்கறதுக்கு,
ஏன்னா, அது இல்லன்னா ஆட்சி அமைக்க முடியாதுல்ல அவங்களால.
உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக நிதி கொடுக்கறதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்.
இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் உங்க கை உங்களை கைவிட்டுருச்சு. முப்பத்தி மூணு தொகுதி தான் நீங்க ஜெயிச்சீங்க. எத்தனை அன்னைக்கு எவ்வளோ ஜெயிச்சீங்க? அறுபதுக்கு மேலே ஜெயிச்சீங்க. அன்னைக்கு அறுபதுக்கு மேலே ஜெயிச்ச நீங்க இன்னைக்கு ஒரு முப்பத்தி மூணு தான்.
ம்.
முப்பத்தி ஏழு தொகுதியில சமாஜ்வாடி ஜெயிக்குது, ஆறு தொகுதியில காங்கிரஸ் ஜெயிக்குது. இது எல்லாத்தையும் விட ராமர் கோயில் கட்டின தொகுதியில நீங்க தோத்துட்டீங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. சரி ரைட்டு, உண்மையாகவே மத்திய பிரதேசம் தான் உங்களுக்கு கை கொடுத்துருக்கு. இருபத்தொம்போது தொகுதி அங்கே ஜெயிச்சிங்க, குஜராத்தில் இருபத்தஞ்சு ஜெயிச்சிங்க, இதெல்லாம் தான் உங்களுக்கு கை கொடுத்துருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட இடத்துல இருந்து ஒருத்தர் வந்து பிரதமர் ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கு.
ம்.
தோத்து போன உங்களுக்கு எதுக்கு?
இல்ல, அண்ணாமலை சொல்றாரு, எங்க அப்பா பெரிய அரசியல்வாதி கிடையாது, எங்க அப்பா கருப்பரு அப்படின்ற மாதிரி ஒரு எப்படின்னா நான் ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தேன், எங்க அப்பாவோ எம்எல்ஏவோ எம்பியோ பெரிய அதிகாரத்துல உள்ள, அதனால நாங்க தோக்குறது எங்களுக்கு ஒன்றும் அது பெரிய வீழ்ச்சி அல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் ம் ம்
அதை பத்தின
சரி ரைட்டு. நான் என்ன சொல்றேன்னா, உங்க கட்சிகள் நிறைய மூத்தவர்கள் இருக்காங்கல்ல, நீங்க அப்படி ஒன்றும் வந்து இல்லாத ஒரு கட்சியில போய் சேரலையே. ஆம் ஆத்மி ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் பெருசா வந்து வர்றாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் அவங்க வர்றாங்க. அந்த கட்சியில் நீங்க போய் ஒன்றும் சேரல இல்ல. காங்கிரஸ் மாதிரியான பாரம்பரியமான கட்சியில தான் நீங்களும் போய் சேர்ந்துருக்கீங்க.
கண்டிப்பா.
நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருக்கிற ஒரு ஜனசங்கம் அந்த மாதிரியான ஒரு ஆர்எஸ்எஸ் ஒரு ஊதுகுழல் இடத்துல தான் போய் சேர்ந்துருக்கீங்க.
ம்.
அந்த இடத்துல இருந்துகிட்டு நீங்க இப்படி பேசலாமா? சரி, நீங்க எந்த மாதிரியா சொல்றீங்க? ஃபோன் ஃபோன் போட்டு பேசும்போது அப்படியே பேசுறீங்க. நாங்க வந்து இருபது மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கிற பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பேசுறேன் அப்படித்தானே ரிசீவராக எடுக்கிறாரு.
ம். ஆமா.
அப்படிலாம் பேசக்கூடாது. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க பாஜகல இருந்து இவ்வளவு விஷயங்கள் நாங்கள் செஞ்சிருக்கோம்னு தமிழ்நாட்டில் பேசுனீங்க, ஏவனா உன்னை மதிச்சானா? இல்லை, அவ்வளோதானே?
இல்ல.
இல்லை. அப்போ நீங்க அமைதியா இருக்கணும். அதை விட்டுட்டு நாம் தமிழரை குறை சொல்ற வேலையெல்லாம் நீங்க வச்சுக்கூடாது. ரெண்டாவது, இந்த தேர்தலில் பதினோரு சதவீத வாக்குகளுக்கு மேலே வாங்கிறீங்க. இது ஏதாவது எல்லாத்தையும் உங்க வாக்குகள்னு சொல்ல முடியுமா? ஏற்கனவே பாமகவுக்கு வாங்கின வாக்குகள் நிறைய உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் உங்களுக்கு எந்த விதமான வாக்குகளையும் வாங்கி கொடுக்கலன்னா அவங்களை எதுக்கு கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்பேன். இப்படி நிறைய கேள்விகள் அவங்க மேலே இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இந்த தேர்தலில் பாஜகவுடைய பதிமூணு மத்திய அமைச்சர்கள் தோத்து போயிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, பதிமூணு அமைச்சர்கள் தோத்து போயிருக்காங்க. எல்முருகன் உட்பட, எல்முருகன் உட்பட.
அப்ப நீங்க கடைசியா என்ன சொல்ல வரீங்கன்னா, அவங்களும் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க, ஆனா நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க முடிக்க வரீங்களா?
சத்தியமா உங்களுக்கு டெபாசிட், அதாவது அந்த பத்தி பேசுறதுக்கே உங்களுக்கு தகுதி கிடையாது. நாம் தமிழர் பிறந்து வளர்ந்து வருகின்ற ஒரு குழந்தை, அதை வந்து சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து நான் சொல்லலை, என்னை போல நிறைய ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
ம்.
நான் திருத்தமா சொல்றது என்னன்னா, நீங்க ஒடிசால போய் என்ன பேசுனீங்க? பாய் பாய் பாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவணப்படம், ஒரு ஒரு தேர்தல் பிரச்சார படம் வெளியிடுறாங்க. அது என்னது பாய் பாய் பாண்டியா?
ம்.
ஏன்னா இங்க உங்க தமிழை வந்துட்டான்னா அவன் சப்பாத்தி சாப்பிடக்கூடாது, தோசை சாப்பிடுன்னு சொல்லுவான், உங்க ஆளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் மோடியும் பேசுறாங்க.
ஒடிசாவில் எப்படி ஒரு தமிழை வந்து ஆட்சி ஆள முடியும் அப்படின்னு அமித்ஷா பேசுறாரு. ம்.
அவர் வந்து இங்க உள்ள கருவூலத்தினுடைய சாவியை அங்க கொண்டு போயிட்டாருங்க. திருடு, தமிழர்களுக்கு திருட்டு பட்டம் கட்டுற வேலையை பார்க்குறாரு.
ம். இப்ப திருட்டு பட்டம் கட்டுறாங்க. ம்.
சரி, இதை கூட நான் மன்னிச்சிருவாங்க.
ம்.
மார்ச் ஒன்னாம் தேதி ராமேஸ்வரம் கஃபேல குண்டு வெடிக்குது பெங்களூர்ல.
ம். ம்.
பெங்களூர்ல குண்டு வெடிச்சதுக்கு அப்புறமா மார்ச் பதினெட்டாம் தேதி உங்க மத்திய இணையமைச்சர் சோபா கந்தர்லேஜா அவங்க என்ன பேசுறாங்க? தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க தான் இங்க குண்டு வச்சுட்டு போயிட்டாங்கன்னு பேசுறாங்க.
ம்.
தேர்தல் பதிமூணாம் தேதி அறிவிக்கப்படுது. மார்ச் பதிமூணு தேர்தல் அறிவிக்கப்பட்டுருச்சு. தேர்தல் நடைமுறைக்கு தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்து ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த மாதிரி என்ன பேசுது?
அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து இனம் மொழி அப்படின்னு பேசும்பொழுது அவங்களுக்கு இனவெறியா தெரியுது. அப்போ
கர்நாடகாவில் இனவெறியை தூண்டி தானே சோபா கந்தர்லேஜா நான் பெங்களூர் நார்த்தில் ஜெயிச்சாங்க.
ம்.
பெங்களூர் நார்த்தில் அந்த அம்மா ஜெயிச்சிருச்சு. அந்த அம்மா ஜெயிச்சதுக்கு காரணம் அங்கே தமிழர்கள் மீதான ஒரு இனவெறியை கிளப்பி விடணும்.
ம்.
அதுக்கு தமிழர்கள் குண்டு வச்சாங்கன்னு பேசுது.
ம்.
இந்து இந்து ஓட்டு வேணும்ல, இந்து ஓட்டு வேணுங்கிறதுக்கு கேரளாவில இருந்து வர்றவங்க ஆசிட் அடிக்கிறாங்க, டெல்லியில இருந்து வர்றவங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு பேசுறான்னு அந்த அம்மா பேசுது.
ம். அப்போ தமிழர்ல உள்ளவங்க யாருமே இ- இந்துக்கள் கிடையாதா? அப்ப அவங்க பார்வையிலே?
அதை அண்ணாமலை தான் போய் அண்ணாமலை தான் கேட்கணும். அவர் தான் போய் பெங்களூர் முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணாரு.
ம்.
அதை உங்க பாஜக தலைவர் அண்ணாமலை தான் சொல்லணும்.
அப்புறம் நம்மண் என் மண் என் மக்கள் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம், அவர் மண்ணு எதுன்னு தெரியல.
ம்.
அவர் வந்து நான் ப்ரௌடு கன்னடிகான்னாரு.
ம்.
த தமிழ்நாட்டில் உள்ள தண்ணி கேட்குறவங்களெல்லாம் விரட்டணும்னு பேசினவர்.
ம்.
அப்படிப்பட்ட ப்ரௌடு கன்னடிகாட்ட நான் எதனா என்ன என்ன எதிர்பார்க்க முடியும்? அவர் கோயம்புத்தூர்ல கன்னடத்தெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரு. அவரை கேளுங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கான எந்த விதமான அரசியலும் பாஜக கிட்ட துளி அளவு கூட கிடையாது.
ம்.
அப்படிப்பட்ட கேவலமான அரசியலை இங்கே கொண்டு வந்து மக்கள் யாரும் மதிக்கலை. வளர்ந்துருக்கிற நாம் தமிழர் கட்சியை பார்த்து சில தயிர் சாதங்களும் சில அவாக்களும் பொறாமப்படுறாங்க. அந்த அவாக்களுடைய பொறாமை தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய எப்படி நடக்க போகுது. ஏன்னா வாஜ்பாய் மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்கிறாரு நரேந்திர மோடி முதல் முறையாக. அதனால நம்ம இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தொடர்ந்து பேசுவோம். எங்களோட இணைந்திருக்கும் அனைத்து saattai நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.